எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடு மாடுகளும் இந்த மாநாட்டில் முன்வைக்கிற கோரிக்கை.
My fellow citizens, today we stand at a crossroads, a moment of profound decision.
முன்னாடியாச்சும் கேனைய மாதிரி பேசுவார், இப்ப கேனையனாவே பேசிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே அண்ணன் வந்து கள்ளு குடிச்ச குரங்கு மாதிரி தான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப விஜய்ன்ற தேளு கொட்டினதுக்கு அப்புறம் இன்னும் ஓவர் ஆகி போச்சுன்னு கோர்ட்டு கேஸ் வந்து அந்த மேய்ச்சல் நிலங்களை வந்து தடை வந்திருக்கு. தீரன் திருமுருகன் அப்படின்னு பேரு. யாருன்னு பார்த்தா நாம் தமிழர்ல உள்ள மீனவர் அணி தலைவரா அவரு. நீங்களே உங்களால விட்டு கேஸ் போட்டு அதை தடை செய்ய சொல்லிட்டு அப்புறம் நீங்களே அதுக்கு ஒரு எதிர்த்து போராட்டம் பண்ணுவீங்களா? பாக்குறவெல்லாம் கேனையனா பனைமரத்துல ஏறுற நாடார்களே ஒன்று சேருங்கள் அப்படிம்பாரு. இது வாட்டி போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கிறார். கோனாரிடமே ஒன்று சே அப்படின்னு போட்டு போஸ்டரை அடிச்சு ஒட்டி மாடுகளுக்கான வாக்குரிமை வேணும்னு தான் பதறிட்டாங்க. என்னடா பேசிட்டு இருக்கீங்க? விவசாயத்தில் தன்னிறைவுன்றது வந்து எப்ப வரும் அப்படின்னா, எப்போது குறைந்த எண்ணிக்கையில் ஆட்கள் வந்து விவசாய வேலையில ஈடுபட்டாலும் எல்லாருக்கான தேவையை நிறைவேற்ற முடியுது அப்படின்னா தான் தன்னிறைவு அடையும். இந்த ஆள் சொல்றது என்னன்னா, எல்லாரும் விவசாயம் பண்ணணும்னு இருக்கான். கள் ஒரு உணவு, சரிடா உணவு சேர்த்தரலாமா உணவு பட்டியல்னு? ஆமா, கல்லை இறக்கி வித்தோம்னா டாஸ்மாக்கு போறவங்க குறைவாங்க. டேய் உணவுன்றா அப்புறம் டாஸ்மாக்ல போறவங்க எல்லாம் குறைவாங்கன்னு சொன்னா கேட்கறவங்க எல்லாம் லூசா. மொத்தத்தில் அண்ணன் seeman வந்து என்ன பண்ற, எத்தை தின்னால் பித்தம் தீரும் அப்படிம்பாங்களே, அந்த இடத்துக்கு வந்துட்டாரு.
விஜய் ஃபோபியா வந்துருச்சு. Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநேரி வழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் முதல்வர்.
வணக்கம்.
seeman அவர்கள் ஆடு மாடுகள் வச்சு ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறார். நான் கூட என்ன நினைச்சேன்னா, ஒரு ஆடு மாடுகளுக்காக உரிமை கோரி மாநாடு நடத்த போறாரு அப்படின்னு நினைச்சேன். அதை பேசியிருக்கிறாரு. ஆனா மாடுகளை வச்சு மாட்டு முன்னாடியே உரையாற்றி இருக்கிறாரு. தானே ஒரு மாடு போல சிந்திச்சு பேசுறதெல்லாம் வேற லெவல். எப்படி இருந்தது இந்த மாநாடு?
நேரத்துக்கு நேரம் ஒரு அவதாரம் எடுப்பார். நாங்கெல்லாம் தமிழர்கள் அப்படிம்பாரு. அப்புறம் வந்து என்ன சொல்லுவாருன்னா, கிறிஸ்தவர்கள்லாம் சாத்தானின் பிள்ளைகளா, சாதிகளே இருக்கக்கூடாதும்பாரு. அப்புறம் அது வந்து சாதி ஆணவ கொலைன்னு சொல்லாதீங்க, குடி பெருமை கொலை அப்படின்னு சொல்லலாமே அப்படின்னு அடிச்சு விடுவாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பனைமரத்தில் ஏறுற நாடார்களே ஒன்று சேருங்கள் அப்படிம்பாரு. இது வாட்டி போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கிறார்.
அவரை முத்துரமேசன் ஒருத்தரை வந்து முன்னிலைப்படுத்தினாங்க. அவர் Nadar சங்கம்னு ஒன்று புதுசா ஒன்று உருவாக்கிட்டு இருக்கிறாரு.
அவர் அந்த ஹரி Nadar கூட இவரை சேர்த்துக்க மாட்டுறாரு. அது ஒரு பிரச்சனை. அந்த நம்ம நிறைய நகையெல்லாம் போட்டு வருவார் ஒருத்தர்.
அதாவது அந்த விஜயலட்சுமி மேட்டர்ல அது பஞ்சாயத்து ஆயிடுச்சு. ஆமா, அவர் தான் விஜயலட்சுமிக்கு வீடுலாம் எடுத்து கொடுத்து அப்படிலாம் செஞ்சவர்.
இப்போ போஸ்டரே அடிச்சு விட்டாங்க, கோனாரிடமே ஒன்று சே அப்படின்னு போட்டு போஸ்டரே அடிச்சு ஒட்டி மாடுகளோடு மாடுகளாக ஒரு கூட்டத்தை போட்டு தானே மாடுகளுக்கான உரிமைகள் வேண்டும், வாக்குரிமை வேணும்னு தான் பதறிட்டாங்க. என்னடா பேசிட்டு இருக்கீங்க?
புல்லு வேணும்னு கேட்டா நியாயம் இருக்குது, வைக்கோல் வேணும்னு கேட்டா நியாயம் இருக்குது.
வாக்குரிமை வேணும்னா அது யாருக்கு மாடு வாக்கு போடு, இல்லை 10 மாடு வச்சிருக்கவங்களுக்கு 10 ஓட்டு கொடுங்க அப்படின்னு சொல்ல வர்றாரா? அப்படி கூட யோசிக்கலாம்ல அவரு. எனக்கு நிறைய ஓட்டு வேணும் அப்படின்னு அந்த மாட்டு ஓனர் வந்து நான் 10 மாடு வச்சிருக்கேன், எனக்கு 10 ஓட்டு கொடுங்க, 50 மாடு வச்சிருக்கேன் 50 ஓட்டு கொடுங்க அப்படின்னு கேட்க அந்த மாதிரி ஒரு புது கான்செப்ட் ஏதாவது கொண்டு வர்றாரா? இருக்கலாம். அவரு கொடுக்கக்கூடிய திட்டங்கள்லாம் பார்த்தோம்னா தலை சுத்தி மயக்கமே வந்துடும்னு வைங்களேன். என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாப்புல, மீடியா திரும்பியே பார்க்க மாட்டாங்க.
இங்க லைவ்லாம் போட்டுக்கிறாங்க, புதிய தலைமுறையில ஒளிபரப்புறாங்க.
அது போடுவாங்க. முன்னாடியே விஜய் வர்றதுக்கு முன்னாடி டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீடியாவை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இவர் வந்து வீர வசனங்கள்லாம் பேசி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். பாவம் விஜய் வந்ததுக்கப்புறம் ஒருத்தரும் திரும்பி பார்க்க மாட்றாங்க. யூடியூப்ல கூட யாரும் கண்டுக்க மாட்றாங்க. நீங்கள்லாம் ஒரு காலத்துல டெய்லி ஒரு seeman வீடியோ போடுவீங்க. இப்பெல்லாம் நீங்க seeman வீடியோ போட்டே எவ்வளோ மாசம் ஆச்சுன்னு தெரியலன்ற அளவுக்கு எல்லாருமே மறந்துட்டாங்க. நம்ம ஈவன் நம்ம மைனர்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி 2 வீடியோ போட்டுருவாப்புல சீமானை பத்தி.
பாவம் கண்டென்ட் இல்லாம கஷ்டப்படுறாரு.
இப்போ வந்து அவங்களும் போடுறது இல்லை, யாருமே சீமானை கண்டுக்கிறது இல்லைன்னு. கடைசியில வேற வழியே இல்லைன்னு மாடு ஆடு ரேஞ்சுக்கு இறங்கி வந்துட்டாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
நான் கூட முதல்ல என்ன நினைச்சேன், மாடுகளுக்கான மேய்ச்சல் நிலங்களை மீட்க போராட்டம் போல.
இல்ல அதை சொல்றாங்க இல்லையா? இப்போ நீதிமன்றம் வந்து தடை விதிச்சிருக்குது. அவங்க 2006க்கு முன்னாடி எந்த நிலைமை இருந்ததோ அதே மாதிரி வேணும் எங்களுக்கு. இப்போ 2021 நீங்க தடை விதிச்சிட்டீங்க, அதனால மாடு மாடுகள் வந்து மேய்க்கிறதுக்கு காடுகள்ல இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாங்க, அது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லலாம். நான் சின்ன வயசுல எங்கள் தாத்தா வீட்டிலலாம் பார்த்துருக்குறேன். காலையில் ஒருத்தர் வருவார், வந்து பால் கறக்கிற மாடெல்லாம் தனியாக ஒரு பக்கம் கட்டியிருப்பாங்க. அது எருமையாக இருந்தாலும் பசுவாக இருந்தாலும் பால் கறக்கிற மாடு ஒரு தனி இடத்துல இருக்கும், மற்ற மாடெல்லாம் ரெகுலரில் இருக்கும். இது பால் கறக்கிற நிப்பாட்டியாச்சுன்னா இந்த மாடையும் கொண்டு போய் அது கூட கட்டி வச்சுருவாங்க. அவர் அந்த பால் கறக்காத மாடுகள்லாம் கட்டி வச்சிருப்பாங்களா, அவர் வந்த உடனே அவுத்து விட்டுருவாரு. அவுத்து வேற ஒன்றும் பண்ண மாட்டார். அவுத்து விட்ட உடனே அதுங்க பூரா எல்லாம் கிளம்பி தெரு வழியாக நடந்து அது பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும்.
அது ஒரு டீமா போவோம் மொத்தமா.
ஆமாம், அது பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும். போயிட்டு சாயங்காலம் அதே மாதிரி அந்த களக்காட்டில் அந்த மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காலி இடம் கிடக்கும், அங்கே கொண்டு விட்டுருவாங்க. அப்போ வந்து அது வந்து ஒரு அது பேரே வந்து மேய்ச்சல் நிலம் தான்.
இல்ல மேய்ச்சல் புறம்போக்குன்னே அதுக்கு பேரு.
அது பேரே மேய்ச்சல் புறம்போக்கு தான். முகலாயர் காலத்தில் கூட அது இருந்தது. அது வந்து அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, டக்குன்னு ஞாபகம் வரல எனக்கு. அந்த ஜமீன்தாரி சிஸ்டம்ல வந்து ஒன்று ஒன்று 3 வகையான நிலங்களாக அதை பிரிச்சிருக்கோம். அதில் ஒரு வகை நிலம் வந்து எப்போதும் இந்த பொது மேய்ச்சலுக்காக விடப்பட்ட நிலமாக இருக்கும். அதில் அது யாரோட நிலமும் கிடையாது. ஆடுகளும் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடுகளை மட்டும் கொண்டாந்து மேய்ப்பாங்க. ஏன்னா வெள்ளாடு வந்து காஞ்சி போனது சாப்பிடாது, பச்சையாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடும். செம்மறி ஆடு வந்து எதா வேணா சாப்பிடும். பகலில் மேய்ச்சிட்டு ராத்திரி கொண்டு போய் எந்த வயலில் பேசியிருக்காங்களோ அந்த வயலில் கொண்டு போய் பட்டி அடிச்சிடுவாங்க. அது ஒரு மாதம் அந்த ஒரு குறிப்பிட்ட வயலுக்கு பட்டி அடிச்சுட்டு அது அந்த புழுக்க இதெல்லாம் உழவும் உரமாகும் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. பண்ணி அதுக்கப்புறம் அந்த செம்மறி ஆடு கூட்டிகிட்டு வேற இடத்துக்கு போயிடுவாங்க. இந்த வெள்ளாட்டுக்கெல்லாம் வந்து களை பிடுங்கிறதும்பாங்க. ஒரு கட்டையில் இப்படி குறுக்க இப்படி ஒன்று ஒரு கட்டையை வச்சு கட்டிடுவாங்க. இதை வச்சு அந்த இலையெல்லாம் பறித்து போடுவாங்க, அது சாப்பிடும். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நம்ம நடந்துக்கிட்டு இருந்த விஷயம்தான். என்ன ஒரு பிரச்சனை, இப்படி இந்த ஒரு கோர்ட்டு கேஸ் வந்து அந்த மேய்ச்சல் நிலங்களை வந்து அதுவும் கரெக்டாக 21ல ஸ்டாலின் அரசாங்கம் அமைந்த பிறகு தடை வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து கவனத்தில் கொள்ள, முக்கியமாக ரொம்ப கவனமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அதைத்தான் சீமானும் சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறேன், திமுக ஆட்சியின் சதி அப்படின்னு. என்ன ஒரு பிரச்சனை, அந்த கேஸ் வந்து கோர்ட் வந்து சுவோமோட்டோவா எடுக்கவும் இல்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து கேஸ் போடவும் இல்லை. கேஸ் போட்டது ஒரு தனிநபர் அப்படின்னு நான் முதல்ல நினச்சிக்கிட்டேன். அவர் பேர் வந்து தீரன் திருமுருகன் அப்படின்னு பேர். யாருன்னு பார்த்தா நாம் தமிழர்ல உள்ள மீனவர் அணி தலைவராக அவரு, மாநில பொறுப்பாளர்.
மாநில பொறுப்பாளர் அவர்.
நீங்களே உங்க ஆளை விட்டு கேஸ் போட்டு அதை பூரா தடை செய்ய சொல்லிட்டு அப்புறம் நீங்களே அதுக்கு ஒரு எதிர்த்து போராட்டம் பண்ணுவீங்களா? பாக்குறவெல்லாம் கேனைய சார்.
அதுக்கு ஒரு பதிலும் சொல்லியிருக்கிறாரு. எங்கால் கேஸ் போட்டாருங்க, கவர்மெண்ட் தரப்புல நீங்க வந்து அதை உடைச்சி பேசி நியாயம் பெற்று தந்திருக்கணும்ல அப்படி சொல்லியிருக்கிறாரு மேடையில.
அதான் சொல்றேன், நீ கிறுக்கனா இல்ல என்னைய கிறுக்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு மக்கள் தான் கேட்பாங்க. நான் கேஸ் போடுவேன், நீ இல்ல அந்த கேஸை தடை வாங்கணும் அப்படின்னு கேட்டா இது என்ன கேனை நம்ம, அதாவது முன்னாடியாச்சும் கேனைய மாதிரி பேசுவாரு, இப்ப கேனையனாவே பேசிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன். ரொம்ப பொதுமக்கள் தான் பாவம். இது என்ன எவ்வளவு வருஷம்தான் இந்த கூத்துக்களை வந்து அவங்களும் சகிச்சுக்கிட்டு போவாங்கன்னு தெரியல.
நீங்களே பாம்பு வைப்பீங்களா, அப்புறம் நீங்களே எடுப்பீங்களா?
நீ ஏன் எடுக்கல, நீ என்ன பார்த்து கேட்பியா? இது அப்படித்தானே இருக்குது. அவரு பாம்பு வைப்பாரா, நான் வைப்பேன், நீ பார்த்து எடுக்கணும்ல அப்படின்னு என்னை பார்த்து திருப்பி கேட்குற மாதிரி இருக்குது லூசுத்தனமா. ஏற்கனவே அவர் அப்படிதான் பேசுவாரு. இப்போ கொஞ்சம் அந்த சொல்லுவாங்கல்ல, கள்ளு குடிச்ச குரங்க தேள் கொட்டின கதையான்னு. ஏற்கனவே அண்ணன் வந்து கள்ளு குடிச்ச குரங்கு மாதிரி தான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப விஜய்ன்ற தேளு கொட்டினதுக்கு அப்புறம் இன்னும் ஓவர் ஆகி போச்சுன்னு வைங்களேன். சீமானோட கடைசி இறுதி அரசியல் பத்திகள், பக்கம் கூட இல்லை, பத்திகள் எழுதி கொண்டு இருக்கப்படுகிறது. விரைவில் முடிவரை எழுதி முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா அவர் சொல்ற சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது இல்லையா? இயற்கை விவசாயம், விவசாயத்தை பாதுகாக்கணும், பால் உற்பத்தி, இதெல்லாம் நீங்க பாலுக்கு பதிலாக நீங்க என்ன சாப்பிட போறீங்க? நீங்க எல்லாம் பால் விரும்பி சாப்பிட்றீங்க. ஆந்திராவில இருந்து தான் இப்போ அரிசி வருது, ஆந்திராவில இருந்து தான் பால் வருது. தமிழ்நாட்டுல விவசாயமும் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, இதுவும் பால் உற்பத்தி வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, மொத்தமா நிலமெல்லாம் நஞ்சாயிருச்சு அப்படிலாம் வந்து பேசுறாரு.
இந்த இயற்கை விவசாயம் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? அதை வந்து ஆங்கிலத்தில் சொல்றதா இருந்தா ஆக்சிமோரன் அப்படிம்பாங்க. இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது விவசாயம்ன்றதே செயற்கை தாங்க. இயற்கை விவசாயம்னு ஒன்று கிடையவே கிடையாது. நீங்க எப்போ வந்து செடியெல்லாம் இப்போ பிடுங்கி கொண்டாந்து வரிசையாக நட்டு வளர்க்க ஆரம்பிச்சிங்களா, அப்பவே அது செயற்கை ஆகி போச்சு. இயற்கை விவசாயம்னா நீங்க காட்டுக்குள்ள தேடி போகணும். அங்கே ஒரே ஒரு மாம்பழ மரம் இருக்கும், அதில் போய் 2 பழம் தான் இருக்கும், பறிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து இன்னும் 4 கிலோமீட்டர் நடந்து போய் இன்னொரு மரத்துல இருந்து பறிக்கணும்.
மனித முயற்சி இல்லாம நடக்கிறது தான் இயற்கை.
மனித முயற்சி இல்லாமல் தானா நடந்தால் அது பேர் இயற்கை. மனித எத்தனம் உள்ள வரும்போதே அது இயற்கை கிடையாது, அது செயற்கை தான். அதுல வந்து நாம வந்து இந்த கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்கல்ல வட இந்தியாவில், கிரீன் ரெவல்யூஷன், ஒயிட் ரெவல்யூஷன் 2 கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பால் உற்பத்தி பொருட்கள் உற்பத்தி அதிகமானது.
பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி,
அதே போலவே விவசாயமும் உற்பத்தி அதிகமானது. நல்ல வளர்ந்த நாடாக இருந்தால் அந்த நாட்டில் விவசாயத்தில் ஈடுபடுவோரின் எண்ணிக்கை கம்மியா இருக்கணும், சரிங்களா? அமெரிக்கால 6% தான் விவசாயத்தில் ஈடுபடுறாங்க. சுவிட்சர்லாந்துல, அதாவது நம்ம இந்த சுவிஸ் வங்கின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, பணத்தை எல்லாம் கொண்டு போய் அங்கே போடுறாங்கன்னு, அந்த சுவிட்சர்லாந்துல மொத்த ஜிடிபியில 80% ஜிடிபி அக்ரிகல்ச்சர்ல இருந்து வருது. டென்மார்க், நார்வே போன்ற நாடுகள்ல மொத்த ஜிடிபியில 70% வந்து டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் உற்பத்தியில இருந்து தான் வருது.
ஐரோப்பா முழுக்க அவங்க தான் சப்ளை பண்றாங்க.
ஆமா. ஆனா சுவிட்சர்லாந்துல வந்து விவசாயத்துல ஈடுபட்டிருக்கவங்களோட எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா வெறும் 7% தான். நம்ம ஊர்ல எவ்வளவு பர்சன்ட்னா 52% இந்தியால.
இந்தியாவில தமிழ்நாட்டு 30%.
இந்திய சராசரி வந்து 52%, தமிழ்நாடு சராசரி வந்து 30%. இந்த 30% வந்து என்னைக்கு சிங்கிள் டிஜிட்டுக்கு வருதோ அன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்து டெவலப்மெண்ட்ல வேற ரேஞ்சுக்கு போயிருச்சுன்றதை நம்ம முடிவு பண்ண முடியும். ஏன்னா இப்ப 50% விவசாயத்துல இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிறது நம்ம ப்ரொஃபசர் ஜெயரஞ்சன் தான் அந்த உதாரணத்துக்கு சொல்லுவார். 52% பேர் விவசாயத்துல இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? நீ நானும் இருக்கோம், நீ விவசாயம் பார்க்குற, நான் வேற ஒரு வேலை பார்க்குறேன், நீ என்ன உற்பத்தி பண்றியோ அதை வச்சு நம்ம 2 பேரும் சாப்பிட்றோம்னு அர்த்தம். அப்படின்னா விவசாயத்தை எவ்வளவு லோ டெக்னாலஜியில பண்றாங்கன்னு அர்த்தம். நீங்க ஒரு ஆள் விவசாயம் பண்ணா 100 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அவ்வளவு விவசாய பொருளை ஒரு ஆள் உற்பத்தி பண்ண முடிஞ்சதுன்னா அது நல்ல விவசாய முறையா? இல்லைன்னா ஒரு ஆள் உற்பத்தி பண்ணி 2 பேர் தான் சாப்பிட முடியும்ன்றது நல்ல விவசாய உற்பத்தி முறையா? இது பொதுமக்கள் தான் யோசிக்கணும். ஒரு காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கம்பு, சோளம் இதுதான் விதைப்பாங்க. விதைச்சாலும் அதை கொண்டு போய் அளக்கிற வேலையெல்லாம் கிடையாது. ஏன்னா அவ்வளவுலாம் விளைஞ்சிருக்காது. அது விளைஞ்சதே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். கொண்டாந்து வீட்டில் கட்டி வச்சிருவாங்க. அதை வச்சு அந்த வருஷம் பூரா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அடுத்த வருஷத்துக்கு மறுபடியும் விவசாயம் நடந்துகிட்டு இருக்கும். அந்த நிலைகள்லாம் மாறி உபரி விவசாயம் வரப்போனதுக்கு அப்புறம் தான் விவசாயத்துல ஆட்கள் குறைக்கப்படுகிறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாம் சொல்லுவாங்க, நெல் வந்து தூவிட்டு அதுக்கப்புறம் நாற்று நடுறதுக்கு ஆள் தானே நட்டாகணும் அப்படிம்பாங்க. இப்போ நாற்று நடுறதுக்கு மிஷின் வந்துருச்சு. நாற்று நடுறதுக்கே மிஷின் வந்துருச்சு. இங்கே ஃபாரின்ல இருந்தெல்லாம் கொண்டு வரல, நம்ம கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில இருந்து அதுக்கு ஒரு எந்திரம் தயார் பண்ணியிருக்காங்க. நான் தஞ்சாவூர் பக்கம் போகிறப்பெல்லாம் பார்க்குறேன், பல நிலங்கள்ல எழுதி வச்சிருக்கிறாங்க வெளியே போர்டு, இது நாற்று நடும் எந்திரத்தால் நடப்பட்ட வயல் அப்படின்னு. அப்போ விவசாயத்தை நீங்கள் உற்பத்தியை பெருக்கணும்னா என்ன பண்ணணும்? வேகமாக வளரக்கூடிய பயிர்கள், அதிக ஈல்டு கொடுக்கக்கூடிய பயிர்கள். தான் முதல்ல IR8ன்ற ஒரு நெல் வகையை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அது அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட 8 மாசமோ என்னவோ வளர்ந்துகிட்டு இருந்த நெல் 3 மாசம் 3.5 மாசத்துல அறுவடையை பாத்திரலாம் அப்படின்ற இடத்த நோக்கி நகர முடிஞ்சது. அப்படி நகரும் எங்க தாத்தா விவசாயம் பண்ணி நான் பார்த்துருக்கிறேன்னு சொன்னால, உளுந்து போடுவார். நெல்லை போட்டாருன்னா அதை அறுத்த உடனே உளுந்து போடுவார். உளுந்த போட்டால் என்ன ஆகும்னா அந்த நாடியூல்ஸ் அப்படிம்பாங்க, அந்த வேர்ல பார்த்தீங்கன்னா முட்டை முட்டையா இருக்கும். அதை விட்டுட்டு அறுத்துருவாங்க. அறுத்துட்டா அது உள்ள உரமாயிடும். அப்போ அடுத்த விவசாயம் இப்படி பண்ணிட்டு இருந்ததெல்லாம் போக இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம விவசாயத்துல வந்துட்டோம். இவர் பால் பாலுன்ற இந்த 2020 வரை உள்ள டேட்டா படி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு சுமார் 7.5 மில்லியன் டன் பால் உற்பத்தி இருந்தது. 7.5 மில்லியன்னு சொல்லும்போது நீங்க எப்படி எடுத்துக்கலாம்னா 75 லட்சம்னு எடுத்துக்கலாம். மில்லியன் கணக்கு புரியலைன்னா லட்சம்னு எடுத்துக்கலாம். 75 லட்சம் டன் பால் உற்பத்தி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ கரண்ட் டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா 10.5 லட்சம் டன் உற்பத்தி ஆகுது. அதாவது கிட்டத்தட்ட 30 லட்சம் டன் வந்து எக்ஸ்ட்ரா தான் உற்பத்தி ஆயிருக்கு. அதாவது பால் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, பால் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்கன்னா கிட்டத்தட்ட 35% இன்க்ரீஸ் ஆயிருக்குது பால் உற்பத்தியில. விவசாயமும் அதே போலதான் உற்பத்தியை வந்து அதிகரிக்க தான் செஞ்சிருக்குது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டை போல விவசாயிகளுக்கு, அதாவது அக்ரிகல்ச்சர் ஃப்ரெண்ட்லி ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விவசாயத்துக்கு மிகவும் இணக்கமான ஒரு மாநிலம் இந்தியாவிலே கிடையாது. வட இந்தியாவில பஞ்சாப்லலாம் அபரிதமா விளையும். ஆனா அவர்களுக்கு அந்த உற்பத்தியை விற்பதற்கு உண்டான பாதுகாப்பே கிடையாது. நம்ம இப்பதான் அவங்க வந்து MSP எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த MSP எல்லாம் நம்ம எப்போ கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் மூலமாக அந்த கொள்முதல், அதாவது விவசாயியை வந்து விவசாயம் பண்றது மட்டும் பெரிய விஷயம் இல்லை, அந்த பண்ணதுக்கு தேவையான அடிப்படை விலையாவது கிடைக்கணும். கிடைக்கலன்னா அப்புறம்
முன்னாடி மத்திய அரசு மட்டும் தான் முன்னாடி கொள்முதல் பண்ணும். தமிழ்நாடு தான் முதல்ல மாநில அரசு கொள்முதல்ங்கிறத கொண்டு வந்தோம்.
ஆமா இல்ல மத்திய அரசு கொள்முதல் பண்ணும்போது கூட பாத்தீங்கன்னா குறைந்தபட்ச விலைன்னு நிர்ணயம் பண்றது இல்லை. குறைந்தபட்ச விலை எதுக்காக நிர்ணயம் பண்றதுனாங்க, இப்போ ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஒரு பெரிய மொத்த வியாபாரி இருக்கான்னு வைங்களேன், அவன் தான் போய் எல்லாத்தையும் கொள்முதல் பண்ணுவான். அவன் கொள்முதல் பண்ணும்போது என்ன பண்ணுவான், அவன் அடிச்சு ஒரு ரேட்டு பேசுவான், இந்த ரேட்டு தான் வேணா கொடு, இல்லைன்னா எடுத்துன்னு போ அப்படிமா. விவசாயிக்கு என்ன பண்ணுவான், அறுத்தாச்சு, கையில காசு வந்தாதான் அடுத்த வேலையை பார்க்க முடியும். அப்போ மார்க்கெட்ல 800 ரூபா ஒரு மூடை நெல் போகும் அப்படின்னா இவன் வந்து 400 ரூபாய்க்கு தான் எடுப்பேம்மா. இவருக்கு வேற வழி இல்லாம வித்துட்டு இருப்பாரு. இப்ப அரசாங்கமே கொள்முதல் பண்றேன்னு சொல்லும் போது கொள்முதல் பண்றேன்னு சொல்றது கூட முக்கியம் இல்லை, அந்த விலையை நிர்ணயம் பண்றது.
விலை நிர்ணயம்.
ஒன்றை 100 மூட்டை நெல் இருக்கா, ஒரு மூட்டைக்கு 1000 ரூபாய் நான் ஃபிக்ஸடா தரேன், ஒரு கணக்குக்கு சொல்றேன் நான், அப்புறம் பெருக்கி சொல்றதுக்கு ஈஸியாக இருக்குன்றிருக்காங்க. 100 மூட்டை இருக்கு, 1000 ரூபாய் தரேன், அதான் மினிமம் 1,00,000 ரூபாய் கன்ஃபார்ம். அதுக்கு மேல வியாபாரி வாங்கணும்னா அந்த 1000 ரூபாய்க்கு மேல கொடுத்தாதான் இந்த விவசாயி கொடுப்பான், இல்லைன்னா அவன் கவர்மெண்ட்ல கொடுத்துட்டு போறேன்ட்டு போயிடுவான். அப்ப என்ன ஆகுது, விவசாயிக்கு தன்னுடைய வருமானம் பாதுகாக்கப்படுகிறது. இல்லைன்னா அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் என்ன விலை கிடைக்கும்னே தெரியாம இருந்தாங்க. நான் நேர்ல பார்த்த உதாரணத்தை தான் சொல்ல முடியும், பார்க்காத விஷயத்த சொல்ல முடியாது. அப்போ நான் பார்த்த விஷயத்த சொல்லணும்னா, எங்க தாத்தா வந்து இந்த இது போடுவார். இங்க கேரளால நேந்திரம் பழம்னு சொல்றாங்கல்ல, அது வந்து எங்க களக்காடு பக்கத்துல வந்து ஏத்தம்பழம்னு சொல்லுவாங்க. அந்த வாழைக்காய் தான் போடுவார். அந்த வாழைக்காய் போடும்போது அவரே எல்லாரும் அவங்கவுங்க தான் அறுத்து எடுப்பாங்க. மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அறுக்கிறதுக்கு முன்னாடியே விலை பேசிடுவாங்க. அந்த வியாபாரி வருவான், அவன் சொல்ற இடத்துல இவங்க அறுத்து கொண்டு போய் வச்சுட்டு காசை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. இவர் போக மாட்டார். இவர் என்ன பண்ணுவார், அந்த விவசாயம் அதை ஏற்றிட்டு போகிற லாரிங்க இருக்கும்ல, அதில் பிரித்து பிரித்து ஏற்றிடுவார். ஒரு ஒரு லாரியில் ஒரு 20 தாறு, இதில் ஒரு 25 தாறு அப்படின்ற மாதிரி ஏற்றி அந்த லாரியிலே ஏறி இவர் கேரளாக்கு போயிடுவார். கேரளாவில் போய் அங்கே இருக்க ஹோல்சேல் மார்க்கெட்டில் விற்பாங்கல்ல, அந்த ரேட்டுக்கு விற்று காசு வாங்கிட்டு வருவார். அப்போ இதெல்லாம் யாரோ 1-2 பேர் இந்த மாதிரி செஞ்சு தப்பிச்சுப்பாங்கன்னு வைங்களேன். மற்றவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? மற்றவங்களுக்கு அந்த வசதி இருக்காது. அதாவதுங்க, விவசாயத்தில் தன்னிறைவு தன்னிறைவுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அந்த விவசாயத்தில் தன்னிறைவுன்றது வந்து எப்போ வரும் அப்படின்னா, எப்போது குறைந்த எண்ணிக்கையில் ஆட்கள் வந்து விவசாய வேலையில ஈடுபட்டாலும் எல்லாருக்கான தேவையை நிறைவேற்ற முடியுது அப்படின்னா தான் தன்னிறைவு அடையும். இந்த ஆள் சொல்றது என்னன்னா, எல்லாரும் விவசாயம் பண்ணணும்னு இருக்கான்.
சரி, இப்போ உற்பத்தி பெருக்கியாச்சு, எல்லாருக்கும் நீங்க சாப்பாடு கொடுத்துட்டீங்க, எல்லாருக்கும் பஞ்சம் இல்லாம பண்ணிட்டீங்க, எல்லாருக்கும் கோழிக்கறி கிடைச்சிருச்சு, மாட்டுக்கறி கிடைச்சிருச்சு, ஓகே. ஆனா எல்லாம் விஷமாயிருச்சு, உரம் போட்டு விஷமாயிருச்சு, பூச்சிக்கொல்லி மருந்து போட்டு விஷமாயிருச்சுன்றாங்க.
அது இவங்கள மாதிரி பொறாமை பிடிச்சவங்க பேசுறது. பொறாமைன்னு கூட சொல்ல முடியாது, இதுக்கு சரியான கடுமையான வார்த்தை எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. வைத்தறிச்சல் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா வேற எப்படி சொல்றது, அதான் சொல்றேன், சரியான வார்த்தை கிடைக்கல எனக்கு. ஒரு காலத்துல அது சொல்லுவாங்க, குடியானவன் வீட்டுல கோழிக்கறின்னா ஒண்ணு கோழிக்கு உடம்பு சரியில்லை, இல்லை குடியானவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு சூழல்ல தான் கோழி வந்து கறியாக்கப்படும். ஏன்னா கோழி வந்து முட்டை போடும், அது வேற வழி, அது ஒரு வருமானம் அப்படின்றதுனால கோழி அடிக்கவே மாட்டாங்க. கோழி அடிச்சாலே இது ரெண்டே வேலை தான், ஒண்ணு கோயில் கொடையா இருக்கும்.
இப்ப எங்க ஊர்ல கோயில் கொடைக்கு ஒன்று அடிப்பாங்க, அதுக்கப்புறம் பொங்கலுக்கு மூணாவது நாள் ஏதோ இந்த கறி நாள்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அன்னைக்கு
அது கூட எல்லார் வீட்லயும் எல்லாம் கிடையாது. இல்லை அந்த கொடை இல்லை, கொடையை தாண்டி வேற எப்போ கோழி அடிப்பாங்கன்னா, ஒண்ணு குடியானவனுக்கு வியாதியா இருக்கணும், இல்லை கோழிக்கு வியாதியா இருக்கணும்.
இருக்கிறவங்க வீட்டுல.
அப்பதான் அப்படி இருந்த சூழல் மாதிரி இன்னைக்கு எல்லாருக்கும் கோழி வந்து அஃபோர்டபுள் ரேட்ல கிடைக்குது.
அந்த அஃபோர்டபுள் ரேட்ல கிடைக்குதுன்னா இவனுக்கு வயித்தெரிச்சலா இருக்குது. நான் வந்து கெத்தா இருந்தேன், நான் என் வீட்டில் தான் இன்னைக்கு கோழிக்கறி அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ எவன் வீட்டில் பார்த்தாலும் கோழிக்கறி, தெருவில் பார்த்தா 50 கோழிக்கறி கடை போட்டு வச்சிருக்காங்க.
வார வாரம் கறி எடுக்கிறாங்க, அப்பப்ப பிரியாணி கடைக்கு போறாங்க, கிரில் சாப்பிட்றாங்க, தந்தூர் சாப்பிட்றாங்க.
ஏங்க என் கிரில்லு இப்போ என்ன ரேஞ்சுக்கு ரேட்டு குறைஞ்சிருச்சு தெரியுமா? கிரில் சிக்கன்லாம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிங்க இந்த ரோட்ல கடை போடுறாங்கல்ல, ஒரு கிரில் சிக்கன் வந்து 700 ரூபாய். ஒரு ஃபுல் கிரில் வாங்கினீங்கன்னா 700 ரூபாய், ஹாஃப் வாங்கினீங்கன்னா 360 ரூபாய் என்னவோ வாங்குவோம். இப்போ எவ்வளோக்கு வந்துருச்சு தெரியுங்களா? 400 ரூபாய்க்கு வந்துருச்சு. 400 ரூபா கொடுத்தா ஃபுல் கோழி கையில தூக்கி கொடுத்துறான், வச்சுக்கோ போ அப்படின்னு. எப்படி இதை கொடுக்க முடியுது? அந்த நாமக்கல் மாதிரி ஒரு கோழி பண்ணை, கோழியை வளர்க்கறது மட்டுமே ஒரு தனி தொழிலா பண்ணி அது போல ஆடை செய்ய முடியல இன்னும். அதுக்கு நிறைய ட்ரை பண்ணாங்க நம்ம.
இப்ப இந்தியா முழுக்க நம்ம முட்டை சப்ளை பண்றோம்.
ஆமா, உலகம் பூரா சப்ளை ஆயிட்டு இருக்குங்க.
முட்டை தமிழ்நாட்டுல இருந்து
இந்தியா பூரா மட்டும் இல்லை, உலகம் பூரா சப்ளை பண்ணிட்டு இருக்கான். ஆடுக்கு வந்து ஒரு ட்ரை பண்ணாங்க நம்ம இதுல வேப்பேரியில தான். இங்க வேப்பேரியில இது இருக்கு பார்த்தீங்களா, veterinary college and research institute இருக்கு. அங்கே வந்து அது பேர் மெட்ராஸ் ரெட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடு வகையை ஒன்று டெவலப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது வந்து பிக்கப் ஆகலை. காரணம் என்னன்னா, நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் அது ஒரு தலைவலி இருக்கு. ஆடு சாப்பிட்டாலும் அதில் வெள்ளாடு தான் சாப்பிடுவாங்க, செம்மறி ஆடு சாப்பிட மாட்டேம்பாங்க. அது செம்மறி ஆடு வெரைட்டி. இதை அவங்க டெவலப் பண்ணது இப்போ இல்லை, 97லேயே டெவலப் பண்ணிட்டாங்க. அதுக்கு பேரே மெட்ராஸ் ரெட்டுன்னு பேர். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமானது, டக்குன்னு சீக்கு வராது, நல்ல ஈல்டு இருக்கும். நீங்க பாருங்களேன், நாட்டுக்கோழியை சாப்பிட முடியுமா? என்னால சாப்பிட முடியாது, ஒரே எலும்பு. அது
இருக்கும், சதை கொஞ்சம் திக்காவும் இருக்கும்.
திக்கா இருக்கிறத விடுங்க, சதையே இருக்கிற மாதிரியே தெரியாது, ஒரே எலும்பா தான் இருக்கும். எல்லாரும் சொன்னாங்களே, நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம்னு பார்த்துட்டு, ஐயோ இந்த கருமத்தை தான் பெருசா பேசிட்டு இருக்காங்களா, இதுல சதையே காணப்படான்னு. இது பிராய்லர் அதுக்காகவே வளர்க்கப்பட்ட கோழி, அந்த சிக்கனோட சதை அவ்வளோ சதை பற்றோட அதை நீங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் மாடல்ல கொண்டு போய் இதை பண்ணாதான் அதை ரெடி பண்ண முடியும். அதை ரெடி பண்ணிட்டாங்கன்னு உடனே என்ன சொல்றது, அதெல்லாம் விஷமாயி போச்சு, அதெல்லாம் சாப்பிட்ற கோழியை, அதுக்கு சாப்பிட்ற கோழியே கிடையாது, அதை சாப்பிட்டேன்னா ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. எனக்கு அதான் சிரிப்பா இருக்கும். பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமா வயசுக்கு வந்துருவாங்க, ஆம்பளை பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மலடாயிடுவான்.
சரி,
டேய் சொன்னா ஒரே மாதிரி சொல்லு, ஒண்ணு சாப்பிட்டா ஆண் பெண் இருவரும் மலடாயிருவாங்கன்னு சொல்லு, ஒத்துக்கிறேன். ஆம்பளை பிள்ளை சாப்பிட்டா மலடாயிருவான், ஆம்பளைங்க சாப்பிட்டா மலடாயிருவாங்க, ஆண்மை தன்மை குறைஞ்சிரும். இவங்க எப்ப பார்த்தாலும் ஆம்பளைங்களை மிரட்டுறதுக்கு எதை சொல்றேன்னு, எதை சாப்பிட்டேன்னா ஆண்மை குறைஞ்சிரும். உடனே நம்ம ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி யோசிப்பான், எதுக்கு வேண்டாமே அப்படின்னு. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க கொடுத்தா சீக்கிரமா வயசுக்கு வந்துடும். எப்பா அந்த காலத்துல சீக்கிரமா வயசுக்கு வராம இருந்ததுக்கு காரணம் என்னன்னா மால் நியூட்ரிஷன், சத்து குறைபாடு.
உடம்புல சத்தே கிடையாது பிள்ளைங்களுக்கு, புரியுதுங்களா? காலையில ராத்திரி ரெண்டு பேரும் பழைய சோறு தான். இல்லை காலையில மத்தியானம் ரெண்டு நேரம் பழைய சோறு, இல்லைன்னா கஞ்சி கூடு, ராத்திரி ஒரு நேரம் தான்.
நைட்டு மட்டும் தான் சுடு சோறு சாப்பிடுவாங்க.
அது சில இடங்கள்ல சூடு சோறா இருக்கும், சில இடங்கள்ல சூடா காய்ச்சின கூழாவோ கஞ்சாவோ இருக்கும்.
கூழு.
மற்றபடி அதாவது சாப்பிட்டது பூரா வெறும் குறைஞ்ச அளவு கார்போஹைட்ரேட் மட்டும்தான். அதுல காயும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு ஊறுகாவை தொட்டுக்கிட்டு இப்படியே மூணு வேளையும் தின்னுட்டு இருந்தா உடம்புல எங்க சத்து இருக்கும்? அந்த பிள்ளைய பெத்த அம்மாக்கே முதல்ல சத்து இருக்காது.
ஆமா, அந்த ரத்த சோகை அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது இல்ல.
ஆமா, இப்பவும் அயன் டேப்லெட்ஸ் ஸ்கூல்ல எல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. அந்த காலத்துல சத்து இல்லாம பிள்ளைங்க இருந்தது, அதனால வயசுக்கு வர்றதுக்கு லேட் ஆச்சு. இப்போ நல்ல சரியான ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்தா, அதாவதுங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, they achieve puberty அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதாவது அடல்ட்டாக மாறக்கூடிய அந்த வயதுன்றது உலக சராசரின்றது வந்து 12லிருந்து 14 வயது, அவ்வளவுதான். 12ல இருந்து 14 வயசுக்குள்ள ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் வயசுக்கு வந்துருவாங்க. இதை வந்து வேற எந்த ஊர்லயும் கொண்டாடுறது இல்லை. நம்ம ஊர்ல மட்டும் அதுக்கு ஒரு சில பல லட்சங்களை செலவு பண்ணி,
அதுலயும் பாரபட்சம் ஆண்களுக்கு கொண்டாடுறதுல.
ஆமா ஆண்களுக்கு கொண்டாடுறது இல்லை. எங்க சித்தி பொண்ணு ஒரு தடவை இது மாதிரி சொல்லி, அண்ணா இது மாதிரி பொண்ணு வந்து வயசுக்கு வந்துட்டா, ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம் வந்துருங்க அப்படின்னு. உடனே நான் கேட்டேன், இதுக்கெல்லாம் ஃபங்க்ஷன் வைக்கலாமா, இது ஒரு வேலையா, ஏம்மா இப்படி லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் எல்லாரும் பண்றாங்கன்னா நம்மளும் பண்ணி தானே ஆகணும். சரி அப்போ உன் பையனுக்கு ஏன் நீ பண்ணலை அப்படின்னு நான் கேட்டேன். அந்த பையன் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். அவன் இதுதான் அவன்கிட்ட சொல்லியிருக்கா போல, மாமா தான் உனக்கு கரெக்டான ஆளு, எதுக்கு எவ்வளோ தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அந்த பொண்ணு வெக்கப்படுது. இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. அதை வந்து ஒரு பெரிய கொண்டாட்டம் மாதிரிலாம் பார்க்காம இதை போய் எதுக்கு வெளியே சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி மனநிலைக்கு இப்போ அடுத்த தலைமுறை வந்துகிட்டு இருக்குது. அது ஆரோக்கியமானது. அப்ப இப்ப சரியான உணவு கிடைக்குதுன்றதுனால அந்த சரியாக வயதுக்கு வர வேண்டிய வயசுல வந்துடுறாங்க. இவன் என்ன சொல்லிட்டு இருக்கான், இந்த கோழியை தின்னதுனாலதான். ஆமா, இந்த கோழியை தின்னதுனாலதான் வந்தாங்க. காரணம் என்னன்னா இந்த கோழியில புரோட்டீன் இருக்கு, சரியா? கோழியில புரோட்டீன் இருக்கு, அதனால சரியான ஊட்டச்சத்து கிடைக்குது. என்ன என்கிட்ட கேட்டா இப்ப மதிய உணவு திட்டத்துல வாரம் ஒரு நாள் சிக்கன் கூட போடலாம், முட்டையோட சேர்த்து. சிக்கன், ஏன்னா பீஃப் போடலாம். இப்போ சொன்னா அதுக்கும் சண்டைக்கு வந்துருவாங்க. அட்லீஸ்ட் சிக்கனாவது போடுங்கன்னாவது சொல்லலாம். குழந்தைகளுக்கு வந்து இந்த மால் நியூட்ரிஷன் வர்றது வந்து பல காரணங்கள்ல வரும். அம்மா வயிற்றுல இருக்கிற காலத்திலேயே அந்த மால் நியூட்ரிஷன் சில பேருக்கு ஆரம்பிச்சிடும். ஏன்னா சில உணவுகள் வந்து அந்த தாய்க்கு ஒத்து போகாது. அந்த ஒத்து போகலைன்னு நீங்க இப்ப பால் கேட்டீங்களே, பால் ஒவ்வாமை இருக்கிறவங்கலாம் இருக்காங்க.
அப்ப அவங்கெல்லாம் என்ன சாப்பிட்றாங்க? அவங்க ஆல்மண்ட் மில்க்கு இல்லைன்னா சோயா மில்க் தான் சாப்பிட்றாங்க. பால் வந்து மனிதன் பல காலமாக சாப்பிட்டு பழகிட்டான், இல்லாமலாம் முடியாது, அது மறுக்கவில்லை. ஆனால் அதோட உற்பத்தியை ஏற்றியாச்சு. நீ மொத்த தமிழ்நாட்டில் சேர்த்து 50 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ பால் உற்பத்தி ஆச்சோ அது மாதிரி கிட்டத்தட்ட 50 மடங்கு இப்போ உற்பத்தி அதிகரிக்கு.
50%, 50%.
ஆமாம். அப்போ இந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜியை நீங்கள் முன்னேற்றணுமா, அதை விட்டுட்டு நான் பழைய காலத்துக்கு போவேன், பழைய நீ போறையா எங்களை ஏன் கூப்பிடுற அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். இந்த பழைய காலத்துக்கு போவேன் போவேன்னு சொன்னாரு. பனைமரம் ஏறும்போது எதுக்கு ஷார்ட்ஸ் போட்டு ஏறினாரு? கோமணத்தை கட்டிட்டு ஏற வேண்டியதுதானே. அந்த காலத்துல கோமணத்தை கட்டிட்டு தான் ஏறுவாங்க.
இல்ல, நம்ம கல்ச்சர் அதுதானே.
அதானே நம்ம கல்ச்சர், அதான் நம்ம பழக்க வழக்கம். மற்றதுக்கெல்லாம் பழக்க வழக்கம்ன்றிய, உன் போடுற ட்ரெஸ்ஸில் இருந்து மற்றதுக்கெல்லாம் என் பழக்க வழக்கத்துக்கே போக மாட்டேற. உன் தாத்தா எப்படி போனாரோ அதே மாதிரி போ, உன் தாத்தாவோட அப்பா எப்படி நடந்து போனாரோ அதே மாதிரி நடந்து போ, செருப்பு போடாத.
தாத்தா காலத்துல சட்டையே போட மாட்டாங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனா மட்டும் தான் ஒரு சட்டையை போடுவாங்க.
ஆமா, தலையில
எங்க தாத்தா காலம் ரெண்டே சட்டை தான் மொத்தம்.
ஆமா, எங்க தாத்தா ஒரே சட்டை தான் வச்சிருந்தாரு. ஊருக்கு போனா மட்டும் தான் போடுவார். அதுவும் அந்த காமராஜர் காலத்து மாடல்ல தலை வழியா போடுற மாதிரி இங்க மட்டும் தான் 2 பட்டன் இருக்கும். அதுவும் அந்த வெளியூர் போனாதான் போடுவாங்க. மற்றபடி கல்யாண வீட்டுக்கு எங்க தாத்தாலாம் வந்து சட்டை இல்லாம தான் வருவாரு, பார்த்துருக்கோம்.
துண்டை போட்டுட்டு அப்படி போயிடுவாங்க.
அப்படியே போயிடுவாங்க. நீயும் அப்படியே போக வேண்டியது தானே. அந்த பனை மரத்துல ஏறுறதுக்கு என்ன நைக்கி ஷூ போட்டுக்கிட்டு தான் ஏறுவேன்றீங்க. தவி தவி ஏற வேண்டியது தானே. உனக்கு முக்கியமான விஷயங்களை பத்திலாம் இவன் பேச போறது கிடையாது. பனை மரத்தை காப்பாற்றுவோம், கல்லை காப்பாற்றுவோம். சரி, ஏன்டா கல்லை காப்பாற்றணும்னா, கல் ஒரு உணவு. சரிடா உணவு சேர்த்துடலாமா உணவு பட்டியலன்னு? ஆமா, கல்லை இறக்கி வித்தோம்னா டாஸ்மாக்கு போறவங்க குறைவாங்க. டேய், உணவுன்றா அப்புறம் டாஸ்மாக்ல போறவங்க எல்லாம் குறைவாங்கன்னு சொன்னா கேட்கறவங்கலாம் லூசா. இதுலயும் எத்தில் ஆல்கஹால் தான் இருக்கு, அதுலயும் எத்தில் ஆல்கஹால் தான் இருக்குது. அங்க என்னன்னா லிக்கர்ல வந்து 42% இருக்கு, இதுல 7% 8% எத்தில் ஆல்கஹால் இருக்கு. எத்திலா
வயிறு முட்டை குடிக்கணும், அது அப்படி இல்லை.
இல்ல பியர் அளவுக்கு குடிக்கணும். இது ஒரு சாதாரணமா ஒரு குவார்டர் அடிக்கிற நபர் வந்து பியர் அடிக்க போனாருன்னா 3 பியர் வாங்கி அடிப்பாரு. அது மாதிரி நீங்க ஒரு குவார்டர் அடிக்கிற ஆளு ஒரு 3 சொம்பு கல்லை குடிக்க வேண்டியிருக்கும். என்ன கொஞ்சம் நாத்தம் அடிக்கும், எல்லாமே நாத்தம் தான் அடிக்கும்னு சொல்றாங்க. பட் அது பிரச்சனை இல்லை. நீ வந்து முதல்ல டிஃபைன் பண்ணு, கல்லுன்றது உணவா சரக்கா?
இல்லை, இப்போ உணவு எலெக்ஷன்ல தேர்தல் அறிக்கையில அது வந்து மது.
சரக்கா மாறிக்கும், ரெண்டாவும் மாத்திக்கலாம். அப்புறம் அவங்க கேட்டா பனங்கற்கண்டு, சர்க்கரையெல்லாம் வேஸ்ட்டு, சுகர்லாம் வேஸ்ட்டு, வெள்ளை சுகர் விஷம், வெள்ளையா எது சாப்பிட்டாலும் விஷம், அப்ப பால் சாப்பிட்டா விஷமா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா பேச மாட்டாங்க. என்ன ஒண்ணு, பனை மரத்துல இருந்து வர்ற அந்த பதனியில இருந்து மட்டும் இல்லைங்க, பீட்ரூட்ல இருந்து கூட தான் சர்க்கரை செய்ய முடியும். என்ன மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு கரும்புல இருந்து பண்ணாதான் கட்டுப்படி ஆகும். பனங்கருப்பட்டி, அந்த பனங்கற்கண்டுலாம் சொல்றாங்களே, அது வந்து மார்க்கெட்டோட தேவையை பூர்த்தி பண்ற அளவுக்கு உற்பத்தி பண்ண முடியாது. அப்ப அந்த நடக்காத ஒரு விஷயத்த வந்து நம்ம பாரம்பரியமே போயிடுச்சு, புடலங்காவை வீணா போச்சு அப்படின்னு எதையாவது உளறிட்டு இருக்கிறது. மொத்தத்தில் அண்ணன் சீமான் வந்து என்ன பண்ற, எத்தை தின்னால் பித்தம் தீரும் அப்படிம்பாங்களே, அந்த இடத்துக்கு வந்துட்டாரு.
விஜய் ஃபோபியா வந்துருச்சு,
நம்ம விஜய் போபியா வந்து கடைசியில எதையாவது ஒண்ணு பண்ணணும்னு
பைத்தியம் பிடிச்சிருச்சு.
நான் கொஞ்சம் டீசெண்டா சொன்னேன், விட மாட்டீங்களே. அதான் கடைசியா ஆடு மாடெல்லாம் கூப்பிட்டு வந்து மாநாடு போடுறேன்னு போட்டு ஒரு வழி பண்ணி வச்சிருக்காரு. இன்னும் இதை தாண்டி எங்க போவாருன்னு எனக்கு தெரியல.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.